உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எப்போதும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக வேதத்தின் ஆதாரத்தில் பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவனுடைய பிள்ளைகள் சந்தோஷமா இருந்தார் என்று சொல்லி 4 காரியத்தை உங்களுடைய மனதிலே நான் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது, இயேசு பாலகனை கண்டபோது, இரட்சகரை கண்ட பொழுது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எப்பொழுது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் வருமென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை காணும்போது. இது சாஸ்திரருடைய வாழ்க்கையிலே வாசித்து பார்க்கிறோம். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவரிடத்துல வரும்பொழுது, மனம் திரும்பி வரும்பொழுது, மனம் திரும்புதலினால் வரக்கூடிய சந்தோஷம். அன்றைய ஊழியத்துல ஆரம்ப காலத்துல ஒரு வீட்டில் 2 பிள்ளைகள் இருந்தாங்க. அப்பா அம்மா 2 பேரும் அரசாங்கத்தில் வேலை செய்தாங்க. ஆகவே அவங்கள நல்லா கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்க, அவங்க பட்டமெல்லாம் பெற்றாங்க. ஆனால் பட்டம் பெற்றாலும் வேலை இல்லாமல் இருந்த சமயத்தில் வாலிப நாட்களில் எல்லாம் என்னென்ன செய்யணுமோ அத்தனை தவறுகளையும் செஞ்சாங்க. ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வரும்போது 2 பேருக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட் எப்போதும் வீட்டில் காத்திருக்கும். உங்கள் பையனை அங்கே பார்த்தோம், உங்கள் பையனை இங்கே பார்த்தோம், உங்கள் பையன் எப்படி செய்தான் இப்படி செய்தான்னு எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட். இதனால் பிள்ளைகளால் மிகுந்த வேதனைப்பட்டாங்க. அதுக்காக கண்ணீரோடு கதறி அழுது ஜெபம் பண்ண காலங்கள் உண்டு. ஆனால் ஒரு நாளில் ஆண்டவர்களை சந்திச்சார். அந்த தாயுடைய கண்ணீரை கண்டு கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அந்த பிள்ளைகள் மனம் திரும்பினாங்க. அதுக்கப்புறமாக அவர் வீட்டில் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்த போது அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, பாஸ்டர், என் வீடு கடந்த 20 வருஷமா நரகத்தை போல இருந்தது. ஆனால் என்னைக்கு என் பிள்ளைகள் மனம் திரும்பி வந்தாங்களோ அன்னைக்கு என் வீடு பரலோகமாக காட்சி எடுக்க சொன்னாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மனித வாழ்க்கையில இயேசுவை கண்டபோது ஒரு சந்தோஷம், மனம் திரும்ப வரக்கூடிய சந்தோஷம். அதற்கப்புறமாக அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம். ஞானஸ்நானம் ஏற்பெறுவதனாலே வரக்கூடிய ஒரு சந்தோஷம். அதோடு கூட மட்டுமல்ல, அப்போஸ்தலர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது ஒரு சப்பானி அவன் அற்புத சுகம் பெற்ற போது, நடக்க முடியாத மனுஷன் நடக்க ஆரம்பித்த போது சந்தோஷப்பட துவங்கினான். அவன் எழுந்தான், குதித்தான், நடந்தான், கர்த்தரை துதித்தான் என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நடக்க முடியாத நிலைமையிலிருந்து, நாம் எழுந்திருக்க முடியாத சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் நம்மை தூக்கி விடுகிற பொழுது அற்புதத்தினால் வரக்கூடிய சந்தோஷம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு சந்தோஷம் அடையும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருன்னு மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு நம்புகிறேன். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.